ஹலோ கேமர்ஸ், எல்லாருக்கும் ஹாய். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கரீனா தீவட்டி தலையன்ட்டேருந்து ரெண்டு பண்டலும் ஒரு கார் ஸ்கின்னும் டைமண்டில் விட்டுருக்கான். அது நம்மகிட்ட இருக்க டைமண்டுக்கு எத்தனை டைமண்டில் நமக்கு கொடுக்குறான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாய் பண்டல் தான். ஸ்ட்ரீட் சேவி பண்டல்னு போட்டிருக்கான். இது வேறு லெவலில் இருக்குது. அந்த ஃபுல் கை ஸ்லீவாக இருக்கட்டும், அந்த டிஷர்ட்டில் இருக்க லோகோ இல்லாமல் தான் இன்னும் நல்லாயிருக்கும். பட் டிஷர்ட்டும் ஒர்த்து தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லேடி பண்டல் தான். இதுவும் பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. தரமான ஒன்றுனா இந்த கார் ஸ்கின்னை தான் சொல்லுவேன். வேறு லெவலில் இருக்குது. எனக்கு அந்த ரெண்டு பண்டல் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த கார் ஸ்கின்னுக்காண்டியே நான் கண்டிப்பாக ஸ்பின் பண்ண போகிறேன். சரி வாங்க கைஸ், நம்மகிட்ட வந்து எத்தனை டைமண்ட் ஒரு உரான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே கைஸ், நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சரி ஓகே கைஸ், நம்மகிட்ட மொத்தமே 800 டைமண்ட் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வெறும் 20 டைமண்டை கொடுத்து ஸ்பின் பண்ணி பார்க்கலாம். கிடச்சிரு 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 கிடச்சிரு. அட பீட பயலே,
இது என்ன பிரமாதம்! இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நம்ம டைரெக்டாக இப்போது 200 ஸ்பின்னே கொடுத்து பார்க்கலாம். அதுலையாவது நமக்கு கரெக்டாக ஏதாவது ஒன்று தாரானான்னு பில்லி சுனியை வச்சு பார்ப்போம்.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த 200 டைமண்டுக்கு சுவாகா தான். எப்படியும் அவன் நமக்கு எதுவுமே தரமாட்டான்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப ஸ்பின் பண்ணணும்னு நம்ம கை போகுது பார்த்தீங்களா? அப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருப்போம். எனக்கு எதுவுமே வேண்டாம், அந்த கார் ஸ்கின் மட்டும் வேணும். எனக்கு பண்டல் கூட எதுவுமே வேண்டாம், இந்த கார் ஸ்கின் மட்டும் வேணும். திரும்ப ஒரு 200 டைமண்டாக ஸ்பின் பண்ண போகிறோம். இப்போவாது ஏதாவது ஒன்று குட்றா டேய், ஏதாவது ஒன்று குட்றா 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 டேய், பைத்தியக்கார பயலுகளா, ஏன்டா இப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஒன்று விழுந்துருச்சு. அட பைத்தியக்கார பயலே, எனக்கு லேடி பண்டல் வேண்டாம். அடேங்கப்பா, விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த காரு நமக்கு கிடச்சிருச்சு. இதுக்கு மேலே நமக்கு வேறு எதுவுமே தேவை கிடையாது. இதோட போதும். அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கரீனாட்ட வந்து தப்பிக்கலாம், நம்ம அமௌண்ட்டையும் சேவ் பண்ணிக்கலாம். மேலும் மேலும் ஸ்பின் பண்ணிங்கன்னா எல்லாம் போயிடும். இருந்தாலும் நம்மகிட்ட டோக்கன் இருக்குது. டோக்கனை வச்சு அந்த பண்டலை வாங்கிடலாம். அந்த பண்டன் அந்த அளவுக்கு ஒர்த்தாக இல்லை, அதனால் வாங்கவா வேண்டாமான்னு கமெண்டில் போய் சொல்லுங்கள், கண்டிப்பாக வாங்கிடுவோம். சரி ஓகே கைஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். எனக்கு அது மொத்தம் 420 டைமண்டில் கிடச்சிருக்கு. உங்களுக்கு எத்தனை டைமண்டில் கிடச்சிச்சின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணிவிட்டு போயிருங்க.
Nice.